ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு. ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவ பாதிப்பு ஏற்படுது, தேவையில்லாத கலக்கம் ஏற்படுது, முழுமையான ஒரு விஷயத்தை செய்ய முடியாத முடக்கம் ஏற்படுது அப்படிங்கிறது இயல்பு. இந்த மாதிரியான கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சாஸ்திர ரீதியாக அந்த காலத்தில் கடன் வாங்க வேண்டாம், கச்சேரி ஏற வேண்டாங்கிற விஷயத்தை ஒரு மிகப்பெரிய வலிமையாகவே சொல்லி வச்சிருந்தாங்க. எதனால்? கடன் வாங்கும் பொழுது கௌரவ பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி கச்சேரி அப்படிங்கிற நீதிமன்றம் போகும் பொழுது தேவையில்லாத ஒரு அலைச்சல் ஏற்படுங்கிற விஷயத்தை ஒரு மனுஷாளுக்கு கௌரவம் அப்படிங்கிறது கடன் இல்லாத வாழ்க்கை. அதே மாதிரி கச்சேரி அப்படிங்கிற காவல் நிலையம் அல்லது நீதிமன்றத்தில் கால் வைக்காத வாழ்க்கை அமையணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரத்தில் சான்றோர்கள் சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. அதாவது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருமே உத்தியோகம் போய் சம்பாதிச்சால் கூட, வருமானம் இருந்தால் கூட, இந்த சமுதாயத்தில் வெகுமானமாக வாழணும் அப்படின்னா இருவருடைய சம்பாத்தியத்துக்கு மேலே அவ்வப்பொழுது கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத உண்மை. அந்த மாதிரி கடன் வாங்கி அந்த கடன் மூலமாக தேவையில்லாத கௌரவ பாதிப்பு ஏற்படுது இல்லையா? அந்த மாதிரி கௌரவ பாதிப்பு ஏற்படாமல் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகபட்ச கௌரவம் கிடைக்கணும் அப்படின்னா, அல்லது கடன் தொல்லையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா, அல்லது வாங்கிய கடனை சரியான தேதியில் சரியான நேரத்தில் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னா, அதற்கு பல்வேறு விதமான பரிகாரங்களை சாஸ்திர ரீதியாக நமக்கு சான்றோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே அதாவது தேய்பிறை அஷ்டமி திதியில் அல்லது சனிக்கிழமை வரக்கூடிய அஷ்டமி திதியில் 8 அகல் விளக்கு ஏற்றி, அந்த 8 அகல் விளக்கும் தெற்கு பார்த்து ஏற்றி, அந்த தெற்கு பார்த்து ஏற்றின அகல் விளக்குக்கு முன்னாடி நீங்கள் நின்று உங்களுடைய மனசில் வாங்கிய கடனை வாய்ப்பேச்சு தவறாமல் சரியான தேதியில் கொடுக்கணும், அப்படி கொடுக்கறதுக்கு உண்டான வருமானத்தை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வேண்டுதலை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் தொகைக்கு தகுந்த அதிகபட்ச வருமானங்களோ அல்லது உபரி வருமானங்களோ கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருந்துகிட்டு இருக்கும். இதே மாதிரி அதாவது ஒருவருக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு 10,000 ரூபாய் கடனுக்காக, அதாவது கடந்த 35-40 வருஷங்களுக்கு முன்னாடி 10,000 ரூபாய் கடன் வாங்கி அதுக்கு வந்து ஒரு வருஷம் வட்டி கட்ட முடியாமல் இருந்ததுனால அந்த வட்டியும் கடனும் சேர்ந்து 12,000 அந்த கடன் தொகையில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த 12,000 ரூபாய் கடன் தொல்லை வந்து கொடுக்க முடியாமல் அதன் மூலமாக இவருக்கு கௌரவ பாதிப்பு ஏற்படுது. வீட்டுக்கு வந்து கடன்காரர் வந்து கதவை தட்டுறாரு, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறாரு, 4 பேருக்கு முன்னாடி அசிங்கப்படுத்துறாரு. அப்படிங்கிறதுக்காக இந்த உலகத்தில், அதாவது கடவுள்கிட்ட இறைவன்கிட்ட வந்து எந்த மாதிரியான வரம் கேட்கலாம், அல்லது என்ன வேண்டுமானாலும் வேண்டுதல் வைக்கலாம், அல்லது எந்த மாதிரியான பிரார்த்தனையும் வைக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர் வைக்கக்கூடிய ஒரே பிரார்த்தனை, என்னுடைய வாழ்க்கையில் இந்த கடன் மட்டும் தீர்ந்தா போதும், வேற எந்த ஒரு எனக்கு வேண்டுதலும் வேண்டியதில்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து இவர் ஒரு வேண்டுதலாக கிட்டத்தட்ட தவம் இருக்கிற மாதிரி வேண்டுதல் வைக்கிறாரு. அப்படி இருந்தும் அந்த கடன் தொகையை செலுத்த முடியாம அவருடைய கௌரவத்துக்கு பாதிப்பு ஏற்படுது. இந்த உலகத்தில் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற சமூகத்துக்கு முன்னாடி இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற கொள்கையோடு இருக்கக்கூடிய அந்த நபருக்கு இந்த 10,000 ரூபாய் கடன் வந்து மிகப்பெரிய கௌரவ பாதிப்பை ஏற்படுத்திடுது. அப்படி இருக்கும் பொழுது இவர் என்ன பண்றாரு, அதாவது நேர்மையான வகையில் கடன் அடைக்கிறதுக்காக எவ்வளவு உழைப்பு கொடுத்தாலும் அதற்கான வருமானம் கிடைக்காம திண்டாடப்பட்ட இவர் வந்து அதாவது தன்னுடைய கிட்னி சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புகளை வந்து விற்பனை செய்வதற்காக பேப்பரில் வந்து விளம்பரம் பார்க்கிறாரு. ஒரு பேப்பரில் விளம்பரத்தை பார்த்ததுக்கப்புறம் இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புகளை வந்து தானம் செஞ்சோம் அப்படின்னா, வியாபாரம் செஞ்சோம் அப்படின்னா அதில் வந்து 60,000 பணம் வருது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த செய்தித்தாளில் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த விஷயத்தை வந்து எந்த மாதிரி டீல் பண்ணணும்னு தெரியாமல் அதற்கு கூட இருக்கக்கூடிய சக நண்பர் ஒருவரை வந்து ஒரு யோசனை கேட்டு அவர் மூலமாக அந்த மருத்துவமனைக்கு இவர் வந்து பேப்பர் வாங்குவதற்கே காசு இல்லை, இருந்தாலும் லைப்ரரி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தினசரி சென்று வரக்கூடிய பழக்கம் இருக்கிறதுனால இந்த செய்தியை பார்த்து மிக மிக சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்ட இந்த நபர் வந்து அதாவது இந்த விஷயத்தை வந்து தானாக பேசுவதற்கு வந்து கூச்சப்பட்டு வெட்கப்பட்டு கூட வந்து நண்பராக இருக்கக்கூடிய ஒருவர்கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து தகுந்த முறையில் வந்து ஏற்பாடு பண்ண சொல்கிறாரு. அப்போ கூட இருக்கிற அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்காக வந்து அந்த மருத்துவமனையில் பேசுகிறாரு. மருத்துவமனையில் பேசி அந்த மருத்துவமனையில் வந்து இவரை நேரடியாக வர சொல்கிறாங்க. நேரடியாக போனதுக்கப்புறம் வந்து பிளட் டெஸ்ட்டு, ரத்தம் சம்மந்தப்பட்ட வந்து டெஸ்ட் எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சோதனை பண்ணும் பொழுது அந்த செய்தித்தாளில் கேட்கப்பட்ட அந்த உடல் உறுப்பு சம்பந்தப்பட்ட அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட குரூப் இருக்கும் இல்லையா, அந்த குரூப்புக்கு இவருடைய ரத்தம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டு இருக்கிறதுனால குறிப்பிட்ட குரூப்பில் குறிப்பிட்ட ரத்தம் தான், குறிப்பிட்ட இரத்த பிரிவு உள்ளவங்க தான் இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட உடல் உறுப்பு தானம் பண்ணணும் அப்படின்னு அந்த மருத்துவமனையில் கை விரிச்சிடுறாங்க.
இவருக்கு வந்து தன்னுடைய கிட்னி போகுது, உடல் உறுப்பு வந்து விற்பனை செய்கிற அப்படிங்கிற கவலை இல்லை. அப்படி விற்பனை செய்யறதுக்கு கூட தகுதி இல்லாத ஒரு கெட்ட நேரமாக போச்சு. நம்ம கடன்காரருக்கு எந்த வழி சொல்றது, என்ன பதில் சொல்றது அப்படின்னு வந்து கலக்கமான வகையில் மிகப்பெரிய அமைப்பில் வந்து கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கவலைப்படுறதை விட தன்னுடைய உடல் உறுப்பு விற்க முடியல, விற்பனை செய்ய முடியல அப்படிங்கிற கவலை வந்து அவருக்கு அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது உண்மை. உலகத்தில் சாமி இருக்குதா இல்லையா, நல்லதுக்கு காலம் இருக்குதா இல்லையா அப்படின்னு நடு ரோட்டில் புலம்பி வரக்கூடிய ஒரு சூழல்ல இவர் இருந்துட்டு இருக்கிறாரு. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிற அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்தெந்த மாதிரியான பரிகாரம் இருந்தாலும் எந்தெந்த மாதிரியான முயற்சிகள் இருந்தாலும் எல்லா முயற்சியுமே செய்து தோத்து போய் கடன் தொல்லையால் கவலைப்பட்ட அவருக்கு அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கிட்னி சம்பந்தப்பட்ட உடல் உறுப்பு வந்து விற்பனை செய்ய முடியாத அந்த நேரத்தில் வந்து எதிரில் வரக்கூடிய குதிரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொல்லு வச்சிருக்காங்க. யாரோ ஒருவர் வச்ச கொள்ளு அந்த குதிரைக்கு வந்து கயிறு எட்டல, அந்த கொள்ளு வந்து எட்டி சாப்பிட முடியல. இவருக்கு வந்து கொள்ளு வாங்க காசு இல்லாமல் இருந்தால் கூட அந்த குதிரைக்கு வந்து எட்டாத இருக்கக்கூடிய அந்த கொள்ளை வந்து அந்த குதிரைக்கு பக்கத்தில் வந்து தள்ளி வச்சு அந்த குதிரையை சாப்பிட பார்த்துட்டு அந்த குதிரையை பார்த்து கண்ணீர் விட்டு அழுது வந்து தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுறாரு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு திடீரென்று ஒரு பண உதவி கிடைக்குது. அதுவும் வட்டி இல்லாத கடனாக கிடைக்குது. அதன் மூலமாக இந்த கடனை கட்டி இவர் கௌரவமான வாழ்க்கை வாழக்கூடிய தகுதி மிகுதியாகுது. இது எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குதிரைக்கு கொள்ளு கொடுத்தார் இல்லையா, யாரோ வச்ச கொள்ளு இவர் வந்து இந்த குதிரைக்கு வந்து தானம் பண்ணக்கூடிய தள்ளி வைக்கக்கூடிய பாக்கியம் இருந்ததா, அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா குளிகை காலமாக இருந்திருக்குது. புதன்கிழமை நாளில் காலையில் 10:30 to 12 குளிகை காலத்தில் அந்த குதிரைக்கு கொள்ளு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டதுனால அவருடைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவ பாதிப்பு இல்லாமல், அதாவது கடன் என்ற சொல்லுக்கு இடம் இல்லாத சூழலை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படிங்கிறது உண்மை. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நிறைய பேர் கௌரவ பாதிப்பு ஏற்பட்டு கலக்கமாக இருக்கக்கூடிய நீங்கள் எவ்வளவோ பரிகாரம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த பரிகாரத்தோடு குளிகை காலத்தில் இந்த குதிரைக்கு கொள்ளு கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா அதன் மூலமாவது சில பேருக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய அல்லது கடன் என்ற சொல்லுக்கே இடமில்லாத சூழல் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி குதிரைக்கு கொள்ளு கூட வாங்க முடியாம தன்னுடைய உடல் உறுப்பை வந்து விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு போனவர், அதாவது தன்னுடைய வாழ்க்கையில வெறுமனே 10,000 ரூபாய்க்கு வந்து வழி இல்லாம 10,000 ரூபாய் கடனை வந்து திருப்பி செலுத்த முடியாம கவலைப்பட்டு கலக்கப்பட்ட அந்த நபர் வேறு யாரும் இல்லை, உங்களோடு இந்த நேரத்தில் பேசிக்கிட்டு இருக்கிற நான் தான் அப்படிங்கிற விஷயத்தை மிக மிக பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த வகையிலும் என்னுடைய வாழ்க்கையில வந்து பெருமையை பற்றி சொல்றேன் அப்படிங்கிறத விட, அதாவது இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்ட இவருக்கு இந்த நல்ல நிலைமை வரும் பொழுது நாமளும் தன்னுடைய வாழ்க்கையில நல்ல நிலைமையை சந்திக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியில ஒரு சில விஷயங்களை உண்மையோடு அதே சமயத்தில் உங்களுக்கு நன்மையோடு பகிர்ந்துக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.